மா, என்னம்மா இது இப்படி கிடக்குது?
யாரோ திருடன் உள்ள வந்திருக்கா மயிலு.
என்னது திருடனா? ஐயோ, என்னம்மா சொல்றீங்க?
ம், ஆமா, கண்டிப்பா திருடன் தான். இங்க பாரு எப்படி கிடக்கு, நீயே பாரு. இங்க பாரு.
ஐயோ, எனக்கு ரொம்ப பயமா இருக்கே. இருங்க, நான் அம்மாட்ட சொல்றேன்.
மயிலு.
அம்மா, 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 இங்க வாங்கம்மா, சீக்கிரம் வாங்க.
என்னமோ நடந்திருக்கு. மயிலு,
ஐயா,
மயிலு,
மயிலு,
ஐயா, எங்க இருக்கீங்க? எல்லாரும் சீக்கிரம் வாங்க. எங்க தான் இருக்கீங்க?
ஏய் மயிலு, என்னடி என்னடி ஏன்
அம்மா,
என்ன மயிலு, என்னாச்சு?
இப்படி என்ன ஏலம் போட்டுட்டு இருக்க?
அம்மா, நான் சொல்றத கேளுங்க. சந்தியாம்மா ரூம்ல பீரோ உடைஞ்சு கிடக்கு.
ஆ,
புடவையெல்லாம் செதறி கண்ண பின்னான்னு கிடக்கு. யாரோ திருடன் வந்திருக்காமா.
ஐயோ,
ஐயோ திருடனா? என்னடி சொல்ற?
ஆமாமா, கண்டிப்பா திருடன் தான்.
சந்தியா, இவ சொல்றது உண்மையா?
ஆமா அத்தை, எல்லாமே கலைஞ்சு கிடக்கு. சாவி என்கிட்ட தான் இருக்கு. ஆனா பீரோவை உடைச்சு திறந்திருக்காங்க.
ஏய், எல்லாத்தையும் செக் பண்ணிட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொன்ன.
தெரியலங்க, அந்த ரூமை மட்டும் பார்க்க மறந்துட்டேன்னு நினைக்கிறேன்.
மண்டு மண்டு.
சந்தியா, உன் பீரோ மட்டும் அப்படி இல்ல, ஏன் ரூம்ல இருக்கிற பீரோவையும் யாரோ உடைச்சு திறந்த அடையாளம் இருக்கு. இது எப்படி நடந்துச்சு?
அது எப்படி சிவகாமி சாத்தியம்? வீட்டுல யாரும் இல்லைன்னா பரவாயில்ல, அதான் நாலு பேருமே இங்கதான் எந்த நேரமும் இருக்காங்க, அப்புறம் எப்படி திருட வந்திருக்க முடியும்?
அதென்ன நானும் கேக்குறேன். அர்ச்சனா, சந்தியா, பார்வதி, ஆதி, நீங்க நாலு பேரும் வீட்டுல தானே இருந்தீங்க, அப்புறம் எப்படி திருட வந்தான்? வந்தது திருடனா இல்ல பேய் பிசாசா? எனக்கு உண்மை தெரிஞ்சாகணும்.
அப்படி யாராவது வந்திருந்தா எங்களுக்கு தெரிஞ்சிருக்கணுமே அத்தை.
அம்மா, ஒரு நிமிஷம் இருங்க.
ஐயோ,
அம்மா, இதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் இருக்கிற கதவோட தாழ்பா இது கிடையாது. அது வெண்கலத்துல இருக்கும். இது அலுமினியத்துல இருக்கு. இது எப்படி வந்துச்சு?
அட ஆமா, இது புதுசால இருக்கு. ஓவர் நைட்ல எப்படி மாறிச்சு? செந்திலு, நீ ஏதாவது மாத்தினியா?
இல்லப்பா.
ஆதி, பார்வதி, நீங்க ரெண்டு பேரும் வீட்டுல தானே இருந்தீங்க, பதில் சொல்லுங்க, எப்படி இந்த தாழ்பா மாறுச்சு?
இங்க என்ன தாண்டா நடக்குது? ஐயோ, யாராச்சும் ஒருத்தர் பதில் சொல்ல போறீங்களா இல்லையா?
அத்தை, தாழ்பாள் மட்டும் இல்ல, அந்த பூட்டும் புதுசாதான் இருக்கு.
ஆமா, புது பூட்டு.
அப்படின்னா ஏற்கனவே இருந்த பூட்டையும் தாழ்பாளையும் யாரோ உடைச்சிருக்காங்க.
ஆ.
உடைச்சி உள்ள நுழைஞ்சு எல்லாத்தையும் திருடிட்டு போகும்போது நமக்கு சந்தேகம் வராம இருக்கிறதுக்கு அதே போல தாழ்பாளையும் பூட்டையும் போட்டுட்டு போயிருக்காங்க. ஒருவேளை இதெல்லாம் நைட்ல செஞ்சிருந்தா வெண்கலத்துக்கும் அலுமினியத்துக்கும் வித்தியாசம் தெரியாம இந்த தாழ்பாளை மாத்தி போட்டுட்டு போயிருக்காங்க.
ஆமா, சந்தியா சொல்றதுதான் சரி. கண்டிப்பா அப்படிதான் நடந்திருக்கணும். தாழ்ப்பா உடைச்சு வீட்டுக்குள்ள புகுந்து பீரோவை உடைச்சு இன்னும் என்னெல்லாம் திருடி இருக்கானுங்கன்னு தெரியலையே.
தெரியாது.
எனக்கும் தெரியாது.
எனக்கும் தெரியாதுமா.
ஆதி, ஒழுங்கு மரியாதையா உண்மைய சொல்லிடு. என்ன நடந்துச்சு? ஆதி, நீ சொல்ல போறியா இல்லையா?
இல்லம்மா.
சொல்லுடா, சொல்லு, சொல்லுடா, சொல்லு.
ஐயோ, ஒரு நிமிஷம்,
அம்மா நான் சொல்லிடுறேம்மா,
ஆதி, சொல்ல போறியா இல்லையா?
வேணாம் சிவகாமி.
சொல்லிடுறேம்மா. அம்மா அம்மா அம்மா, என்ன அடிக்காதீங்கம்மா, நான் சொல்லிடுறேம்மா.
ஆ டேடி, எழுந்துடா. ம், சொல்லு உண்மைய. என்ன?
நம்ம வீட்டுல திருடன் நுழைஞ்சிட்டாமா. நீங்க தண்ணி குடிக்கிற பித்தளை செம்பு, கடிகாரம், வேற என்னென்னமோ எல்லாத்தையும் அவன் திருடிட்டு போயிட்டாமா.
அப்போ நீ இவ்ளோ நேரம் என்கிட்ட சொன்னதெல்லாம் பொய். திருட வந்தது, திருடினது எல்லாமே உனக்கு நல்லா தெரியும்ல? தெரிஞ்சுக்கிட்டே என்கிட்ட பொய் சொல்லிட்டு இருக்க. ம், என்னடி நாடகம் போடுறியா என்கிட்டயே? அப்படிதானே அர்ச்சனா? ம், நீயும் சேர்ந்து நடிக்கிறியாடா?
இல்லம்மா.
உனக்கு உனக்கு அசிங்கமா இல்லையாடா? வீட்டுல திருட நுழைஞ்சு எல்லாத்தையும் திருடிட்டு போயிருக்கான். அப்ப நீங்க எல்லாரும் எங்க போயிருந்தீங்க? கேக்குறல்ல, சொல்லுடா, சொல்லுடா, எங்க போயிருந்தீங்க எல்லாரும்?
அம்மா,
கேக்குறல்ல, சொல்லுடா.
அண்ணி தாம்மா எங்க ரெண்டு பேரையும் வெளியே போக சொன்னாங்க.
ஆமாமா, சின்ன வயசு பசங்க நீங்க, ஏன் எப்ப பார்த்தாலும் வீட்லயே அடைஞ்சிருக்கீங்கன்னு, வெளியே போய் ஜாலியா ஃப்ரெண்ட்ஸ் கூட சுத்திட்டு வாங்கன்னு அண்ணி தான்மா சொன்னாங்க. அப்ப கூட அம்மா வீட்டை பாத்துக்கங்கன்னு சொன்னாங்க. வேண்டான்னு சொன்னோம், அண்ணி கேட்கவே இல்லம்மா. எங்களை வற்புறுத்தி அனுப்பி வச்சாங்கம்மா. வேணும்னா நீங்க பார்வதிட்ட கேளுங்கம்மா.
ஆமாமா, அண்ணி சொல்லிதான் நாங்க போனோம். அம்மாவுக்கு தெரிஞ்சா திட்டுவாங்கன்னு சொன்னதுக்கு அவங்க தான் ஊர்லயே இல்லையே, அவங்களுக்கு எப்படி தெரியும்னு சொன்னாங்க.
ஏய், ஏன் இப்படி மாத்தி மாத்தி சொல்றீங்க? உங்க ஃப்ரெண்ட பாக்குறதா இருந்தா பாத்துட்டு வாங்கன்னு தானே சொன்னேன். நீங்க நான் சொல்லாத விஷயத்தெல்லாம் சேர்த்து சேர்த்து சொல்றீங்க.
நிறுத்துடி, நீ சொன்னதெல்லாம் பொய். அதுக்காக அவங்க மேல பாயிரியா? நாங்க கோயிலுக்கு கிளம்புறப்போ நீயும் செந்திலும் என்ன சொன்னீங்க? நகைங்கள்லாம் வீட்டுல இருக்கு, நாங்க பத்திரமா பாத்துக்கிறதுக்காக இங்கேயே இருக்கோம்னு சொன்னீங்களா இல்லையா? அப்புறம் எப்படி இந்த திருட்டு நடந்துச்சு? சரி, நடந்த விஷயத்தையாவது நீ மறைக்காம சொன்னியா? அதுவும் இல்ல. எல்லாம் செஞ்சுட்டு பச்சை பொய் சொல்லிட்டு இருக்க. இங்க பாருடி, நான் எதை வேணும்னாலும் மன்னிப்பேன், ஆனா பொய் சொல்றத மட்டும் என்னால மன்னிக்கவே முடியாது. ஒருத்தர்கிட்ட பொய் சொன்னா அவங்க நம்பிக்கைய நீ கொலை செய்யறதா அர்த்தம்.
அப்படி இல்ல அத்தை.
இவங்க ரெண்டு பேரையும் வெளியில அனுப்பிட்டு நீங்க ரெண்டு பேரும் எங்க போயிருந்தீங்க? சொல்லு, சொல்லுடா, சொல்லுடி.
அது கோயிலுக்கு போயிருந்தோம் அத்தை.
எந்த கோயிலுக்கு?
அம்மா பொய்மா, இதுவும் பொய்மா. அவங்க கோயிலுக்கெல்லாம் போகல, கோயிலுக்கு போறேன்னு சொல்லிட்டு சினிமாவுக்கு போனாங்க.
ஆதி, நீ தேவையில்லாம பேசுற.
அண்ணி, இதுக்கு மேலே நம்ம மறைச்சு ஒரு பிரயோஜனமும் இல்ல. உண்மையை சொல்லிடலாம் அண்ணி.
ஐயோ,
சொல்ல வேணாம்னு நினைச்சேன், ஆனா இவ்வளவு பெரிய பிரச்சனையாகும் போது என்னால சொல்லாம இருக்க முடியல அண்ணி. எனக்கு பயமா இருக்கு அண்ணி.
நாலு பேர் இந்த வீட்டுல இருந்தாலும் நீதான் அர்ச்சனா இந்த வீட்டை பொறுப்பா இருந்து பாத்துக்கணும். ஆனா நீ தப்பு மேல தப்பு செஞ்சுட்டு இருக்க. நீ செஞ்ச மொத தப்பு என்ன தெரியுமா? இவங்க ரெண்டு பேரையும் வெளியில போக சொன்னது. ரெண்டாவது தப்பு சினிமாவுக்கு போனது. மூணாவது தப்பு திருட்டு நடந்தது தெரிஞ்சிருந்தும் அதை என்கிட்ட மறைச்சிட்ட நீ. வேற என்ன வேணும்னாலும் நான் மன்னிப்பேன், இந்த பொய் சொல்றத மட்டும் மன்னிக்கவே மாட்டேன் நீ.
நான் எவ்வளவு நம்பிக்கை உன் மேல வச்சிருந்தேன்னு தெரியுமா? எல்லாத்தையும் சுக்கு நூறா இவன் உடைச்சிட்டாங்க.
அதானே
நீ எப்படி செய்வன்னு
அம்மா என்ன மன்னிச்சிருங்கம்மா, தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்கம்மா. அம்மா ப்ளீஸ்மா, நானா எதுவும் பண்ணலம்மா. எல்லாத்துக்கும் காரணம் இவதாம்மா.
செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு அவன் மேல பழி போடாத.
அப்பா நான் பேசாம தான்ப்பா இருந்தேன். இவதான் எனக்கு ஆசையை காட்டி தேட்டருக்கு கூட்டு போனா. வீட்டுல பொருளா இருக்கு பிரச்சனை ஆகும்னு சொன்னேன்ப்பா, இவ கேட்கலப்பா. இவதான்ப்பா காரணம், எல்லாத்துக்கும் இவதான்ப்பா காரணம். ஏய், எல்லாத்துக்கும் நீ தான் காரணம்.
ஏய் ஐயோ
உன்ன இப்ப பாரு, உன்னால எவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு. நீ ஒழுங்கா இருந்திருந்தீங்கன்னா இப்படிலாம் நடந்திருக்குமா சொல்றேன்.
செந்தில், தப்பு பண்றீங்க செந்தில். ஒரு பொண்ணை கை நீட்டி அடிக்கிறது ரொம்ப தப்பு. எந்த பிரச்சனையா இருந்தாலும் உட்கார்ந்து பேசணும்.
பேசி தீக்கிற பிரச்சனை இது கிடையாது சந்தியா. இவளுக்கு அவ்வளவு சீக்கிரம் புத்தி வராது. ஏங்க, இவ அப்பா நம்பர் உங்ககிட்ட இருக்குல்ல, போன் போடுங்க, வர சொல்லுங்க.
ஆ ஆ விடு சிவகாமி, பார்த்து பேசிக்கலாம்.
போனை போட்டு வர சொல்லுங்க.
அத்தை, ஐயோ அத்தை, என்ன மன்னிச்சிருங்க அத்தை. எல்லா தப்பும் என்னோடதுதான். அவங்களுக்கு தெரிய வேணாம் அத்தை.
ஏண்டி தெரிய வேண்டாம்? உன் லட்சணம் என்னன்னு அவங்களுக்கும் தெரியட்டும்.
அத்தை
அத்தை, அத்தை வேண்டாம் அத்தை.
ஏங்க சும்மா நின்னுகிட்டு இருக்கீங்க? போன போடுங்க.
சந்தியா, நீ அதை சொல்லு
இந்த
அத்தை அத்தை
சந்தியா.
இந்த இந்த
சும்மா இருமா. ம்,
அப்பா அப்பா ஒரு நிமிஷம்ப்பா. இது நம்ம வீட்ல நடக்கிற பிரச்சனைமா, நாமளே பேசி தீர்த்துக்குவோம். தேவையில்லாம பெருசுப்படுத்தாதீங்கம்மா.
டேய், எதை பேசி தீக்கணும் எதை வெட்டி விடணும்னு எனக்கு நல்லா தெரியும். நீ வாய மூடு.
வேண்டாம்.
ஹலோ
ம், கொடுங்க, நான் பேசிக்கிறேன்.
அத்தை அத்தை
அம்மா,
ஹலோ, நான் சிவகாமி பேசுறேன்.
ஐயோ, நீ அதை சொல்லு சந்தியா, சொல்லு.
உங்க பொண்ணு அர்ச்சனா இந்த வீட்டுல வாழற தகுதிய இழந்துட்டா. முதல்ல வந்து அழைச்சிட்டு போயிடுங்க.
சம்மந்தி என்ன சொல்றீங்க?
சீக்கிரமா நேர்ல வாங்கன்னு சொல்றேன். அவ்வளவுதான்.
அத்தை
உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா இவ்வளவு பெரிய தப்ப நீ செஞ்சிருப்ப. தப்பு செஞ்சா அதுக்குரிய தண்டனைய அனுபவிச்சே ஆகணும். ஐயோ, எவ்வளவு மோசமா கலைஞ்சு கிடக்குன்னு பாரு. திருட வீட்டுக்குள்ள நுழைஞ்சு சாவகாசமா எல்லாத்தையும் தேடி எடுத்துட்டு போயிருக்கான். கண்ட மேனிக்கு கழிச்சு வச்சிருக்கானுங்க. நம்ம வீட்டுல உள்ளதுங்கெல்லாம் ஊரை சுத்த போனா இப்படிதானே நடக்கும். சந்தியா, நீ மொத்தமா எத்தனை பவுன் நகை வச்சிருந்த?
தெரியல அத்தை.
தெரியலையா? என்னம்மா இது? உன் கல்யாணத்துக்கு அண்ணன் மொத்தம் எத்தனை பவுன் போட்டாரு?
தெரியல அத்தை, அதெல்லாம் நான் கணக்கு பண்ணல அத்தை.
என்ன பொண்ணுமா நீ? இருக்கிறது எத்தனை பவுன் நகைன்னு கூட தெரியாதா? உனக்காச்சும் தெரியுமாடா?
மா தெரியலையேம்மா.
ம், சுத்தம். உங்க ரெண்டு பேருக்கும் தெரியலனா அப்புறம் வேற யாருக்கு தெரிய போகுது? கல்யாணத்தப்போ கழுத்துல ஒரு ரெட்டை வடை செயின் போட்டிருந்தா, அப்புறம் ரெண்டு கையிலையும் ரெண்டு கல்லு வச்சு வளையல் இருந்துச்சு, அப்புறம் ஜிமிக்கி, தோடு, வேற எதுவும் எனக்கு ஞாபகம் இல்லையே. சரி, வேற என்னென்ன காணோன்னு தேடி பாரு.
ஒரு நகை கூட இல்ல, எல்லாமே திருடு போயிருக்கு.
ஐயோ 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 ஐயோ, பவுனு விக்கிற விலைக்கு எப்படி இருபது பவுன் ஆச்சு இருக்காதா?
இருபது.
போச்சு, எல்லாம் மொத்தமா போச்சு. நாளை பின்ன அண்ணன் வந்து இதுதான் எங்க பொண்ணை பாத்துக்கிற லட்சணமா, போட்டு விட்ட நகை எல்லாத்தையும் திருட்டு கொடுத்துட்டீங்களேன்னு சொன்னா நான் எங்க போய் என் முகத்தை வச்சுப்பேன்?
ஏங்க, வழக்கமா நகையெல்லாம் நகைப்பெட்டிக்குள்ள வைக்காம அங்க இங்கன்னு ஒளிச்சு வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி வச்சிருக்க போறீங்க.
ஆ, அப்படி வச்சிருந்தாலும் அவகிட்ட எத்தனை பவுன் நகை இருந்ததுன்னே தெரியல. அப்புறம் எங்க இருந்து அதை பத்திரப்படுத்தி வைக்க போறா? எல்லாம் போனது போனதுதான். என்னத்தை தேடி? சரவணா வா, போலீஸ் ஸ்டேஷன் போய் இத பத்தி கம்ப்ளைண்ட் கொடுப்போம். வா வா போ.
சரிம்மா.
ஐயோ, என் சர்டிஃபிகேட்ஸ், ஐயோ என் சர்டிஃபிகேட்ஸ்லாம் இங்கே தானே வச்சிருந்தேன், எங்க போயிருக்கோம்? ஐயோ, அதையும் திருடன் எடுத்துட்டு போயிட்டானா?
அழாதம்மா.
சரி மாமா, என்னன்னு பேசுவோம், அதுக்கே நிக்கிறீங்க, உட்காருங்க.
அவங்க பொண்ணு பெரிய தப்பு செஞ்சிருக்கான்னு அவங்க மனசுக்கே தெரியுது சரவணா.
அதனாலதான் உட்கார கூட தயங்குறாங்க.
உண்மைதான் சம்மந்தி. இத்தனை வருஷத்துல ஒரு நாள் கூட எங்க பொண்ணு மேல ஒரு குத்தம் கூட சொல்லாதவங்க நீங்க. இப்போ திடீர்னு ஃபோன் பண்ணி உங்க பொண்ணை வந்து கூட்டிட்டு போங்கன்னு சொல்றீங்கன்னா அவ நிச்சயமா ஏதோ பெரிய தப்பு பண்ணிருக்கான்னு புரியுது.
உங்களுக்கு புரிஞ்சத உங்க பொண்ணுக்கு புரியுற மாதிரி சொல்லி கொடுக்காம விட்டுட்டீங்களே சம்மந்தி. அதோட விலை என்னன்னு தெரியுமா? இந்த வீட்ல இருந்து குறைஞ்சது இருபத்தஞ்சு பவுன் நகை திருட்டு போயிருச்சு. இன்னும் இந்த வீட்ல என்னென்ன காணோம்னு தெரியல. அதுவும் பட்ட பகல்ல நடந்திருக்கு.
ஐயோ சம்மந்தி, நீங்க சொல்றத கேட்டா எனக்கு பக்குன்னு இருக்கு. என்ன ஆச்சுன்னு கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்க சம்மந்தி.
என்னத்த புரியுற மாதிரி சொல்லணும்?
அத்தை
இவகிட்ட வீட்டை ஒப்படைச்சிட்டு நாங்க எல்லாரும் குலதெய்வ கோயிலுக்கு போனோம். உங்க பொண்ணு என்ன பண்ணிருக்கா தெரியுமா? வீட்ல இருந்த அந்த ரெண்டு பிள்ளைங்களையும் வெளியில போக சொல்லிட்டு இவனை கூட்டிக்கிட்டு சினிமாவுக்கு போயிருக்கா. அந்த நேரம் பார்த்து திருடனுங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்சு எல்லாத்தையும் திருடி கொண்டு போயிட்டானுங்க. இதோ நிக்கிறாளே என் மூத்த மருமக, இப்பதான் கல்யாணமாகி இந்த வீட்டுக்கு வந்திருக்கா. இவ போட்டுட்டு வந்த நகைங்கள ஒண்ணு விடாம திருடிட்டு போயிருக்கானுங்க. ஐயோ, இன்னும் என்னெல்லாம் போயிருக்குன்னு தெரியலையேம்மா. இதுல கொடுமை என்னன்னு தெரியுமா? திருட்டு போன விஷயத்த உங்க பொண்ணு எங்க கிட்ட சொல்லாம மறைச்சிட்டா. நாங்க எங்கேயும் போகல, இங்கதான் இருந்தோன்னு பச்சையா பொய் சொல்றா. நானா ஒவ்வொன்னா கண்டுபிடிச்சு அதே எங்க இதே எங்க காணோன்னு கேட்டப்பதான் கடைசியா உண்மை வெளியில வந்தது. திருட்டு போனதை விட அதை இவ என்கிட்ட இருந்து மறைக்க நினைச்சா பாருங்க, அதத்தான் என்னால தாங்கிக்கவே முடியல. அது மட்டும் இல்ல, ஆதி பார்வதி இந்த ரெண்டு சின்ன பிள்ளைங்களையும் சேர்த்து பொய் சொல்ல வச்சிருக்கா. சும்மா இருந்து அவங்க ரெண்டு பேரையும் வெளியில அனுப்பி விட்டுட்டு திரும்ப வந்த பிறகு அவங்களையும் சேர்த்துக்கிட்டு எங்களுக்கு தெரியாதுன்னு பொய் சொல்ல சொல்லிருக்கா. சின்ன பசங்க ஏதாவது தப்பு செஞ்சா அதை என்கிட்ட சொல்லி சரி பண்ண வேண்டிய இவளே தப்பு செய்ய தூண்டுனா என்ன சம்பந்தி அர்த்தம்? செஞ்ச தப்ப மறைக்கிறது, இஷ்டத்துக்கு மாத்தி மாத்தி பேசுறது, தான் செஞ்ச தப்புக்கு இன்னொருத்தர் மேல பழி போடுறது, அதே மாதிரி சின்ன பசங்க மனசை கெடுக்கிறது, இதெல்லாம் எவ்வளவு அசிங்கமான குணம்.
அத்தை
இதையெல்லாம் தான் உங்க பொண்ணுக்கு சொல்லி கொடுத்து வளர்த்தீங்களா?
இதையெல்லாம் இதையெல்லாம் நான் கேட்கும்போது உங்க மனசு எவ்வளவு கஷ்டப்படும்னு எனக்கு தெரியும். ஆனா நாம ஒரு தப்பு செஞ்சா நம்ம அம்மா அப்பா தானே தலை குனிஞ்சு நிக்க வேண்டி இருக்கும்னு இவளுக்கு மட்டும் புரியலையே. புருஷன் கூட சினிமாவுக்கு போக கூடாதுன்னு சொல்ற அந்த கால மாமியார் நான் இல்ல. ஆனா எல்லாரும் வீட்ல இருக்கும்போது சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. வீட்ல ஆள் இல்லாதப்போ திருட்டுத்தனமா போறது அது தப்பு இல்லையா அர்ச்சனா?
தப்புதான் சம்மந்தி. அவ செஞ்சது நான் எந்த விதத்திலயும் சரின்னு சொல்ல மாட்டேன்.
வீட்ல கல்யாணம் ஆகாத பொண்ணு இருக்கா, அவளை இவளை நம்பிதான் நான் விட்டுட்டு போனேன். வந்த திருடன் பொருள் மேல கைய வச்சதோட போயிட்டான். ஒருவேளை இவ அந்த நேரத்துல வீட்ல இருந்திருந்தா என்ன ஆயிருக்கும்? வேற மாதிரி ஆயிருக்கும்ல சம்மதி. அதுக்கெல்லாம் யார் சம்மதி பதில் சொல்றது சொல்லுங்க. அப்புறம் அழுது உருண்டாலும் அந்த அவமானத்தை சரி பண்ண முடியாது. வாழ்க்கையில சில தப்புகளை எல்லாம் மன்னிக்கவே முடியாதுமா, மன்னிக்கவும் கூடாது. அதுக்கு உரிய தண்டனைய அனுபவிச்சாதான் அது தப்புன்னே சம்பந்தப்பட்டவங்களுக்கு புரியும். இவ்ளோ கேவலமா பொய் பேசுற பழக்கம் ஒரு பொண்ணுக்கு இருக்கவே கூடாது. எவ்வளவு மோசமானவளா இருந்தாலும் உண்மைய சொல்லி பழகணும். அதுதான் குடும்பத்துக்கு நல்லது. இன்னைக்கு இதுக்கு பொய் சொன்னா நாளைக்கு வேற ஒரு விஷயத்துக்கு சொல்லுவா. அப்புறம் வாயை திறந்தாலே பொய் மட்டும்தான் வரும். என்னால இதையெல்லாம் சகிச்சுக்கவே முடியாதுமா, சகிச்சுக்கவே முடியாது. ஒருத்தரை பொய் சொல்லி ஏமாத்துனா அந்த பாவம் ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் துரத்திக்கிட்டே வரும். இவ செஞ்ச பாவம் என் குடும்பத்தையும் விடாம துரத்தும்.
இல்ல இல்ல, நான் உண்மையை சொல்ல போறது இல்ல. நான் படிச்சிருக்கேங்கிற உண்மையை சொன்னா நான் தான் பொய் சொல்லிட்டேன்னு நினைப்பாங்க. இப்ப நான் என்ன சொன்னாலும் இவங்க நம்ப மாட்டாங்க. இந்த வேதனையோட தான் நான் வாழ்ந்தாகணும்.